ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி காலையிலேயே சாமிக்கெலாம் பூ வச்சு விளக்கேற்றி சாமியெலாம் கும்பிட்டாச்சு. இன்றைக்கி நான் போட்ட கோலம் இதுதான். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
இன்றைக்கி லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டுமே வந்து ஈஸியான ரெசிபி தான் செஞ்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க வேக வச்சுக்கலாம். குக்கரில் போட்டு 2 விசில் விட்டுக்கலாம். சைடு பை பாலும் போட்டிருந்தேன், சிம்மில் இருந்துச்சு. அதுக்குள்ளே நேற்று விளக்கி வச்ச அந்த பாத்திரம்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து வச்சிடலான்ட்டு அதெல்லாம் தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். நேற்று சண்டே எங்கள் வீட்டில் சிக்கனும் மட்டனும், அதனால தான் இன்றைக்கி சிம்பிளாக லன்ச் வந்து வெறும் ரசமும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான் செய்ய போகிறேன். அவ்வளோதான். இப்போ ரசம் கூட இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான், பருப்பு ரசம் தான். பருப்புலாம் வேக வச்சுலாம் செய்யலை, ஈஸியாக தான். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு அதுலேயே ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதை வந்து பல்ஸ் மோடில் லைட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியையும் சேர்த்து ஒரு வதக்க வதக்கிக்கலாம். இந்த டயத்தில் நம்ம ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு கல் உப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளி, 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ சாதமும் நல்லா வெந்துருச்சு. இதை வடித்து விட்டுடலாம். சைடு பை நான் உருளைக்கிழங்கும் உரிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ ரசமும் நல்லா நுரைச்சி வந்துருச்சு. கடைசியாக நான் கொஞ்சம் வெல்லம் சேர்ப்பேன். இன்றைக்கி 1/2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், ரசம் ரெடி. கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். இப்போ அடுத்தது பேபி பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு தனி மிளகாய்த்தூள், சோம்புத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். இதை அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம், ஏன்னா அந்த மசாலாலாம் கரைஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு. தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ உருளைக்கிழங்குலாம் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை சிம்லேயே வச்சு அப்பப்போ கிண்டி விட வேண்டியதான். இப்போ சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறேன். அதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலப்பருப்பு, 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே உருளைக்கிழங்கும் ரெடி ஆகிடுச்சி.
நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
நல்லா
அவ்வளோதான். இது ரச சாதத்துக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷன். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இது காலை நேரத்தில் உரிக்கிறதுக்கு இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நம்ம அர்ஜென்ட்டுக்கு இது உரிக்க முடியாது, ரொம்ப பொறுமை தேவை. இப்போ நல்லா பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 3 மீடியம் சைஸ் தக்காளி, தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ சைடு பை தோசைக்கல்லும் சப்பாத்திக்காக போட்டு வச்சுருந்தேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க.
சப்பாத்தியும் போட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சிட்டு இருந்தது. சப்பாத்திலாம் போட்டு எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் அழிஞ்சிருந்ததெல்லாம் இதில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் சோள மாவு தண்ணி கலந்து இந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறதுனால கொஞ்சம் கிரேவி திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை சேர்த்து ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். இன்றைக்கி சிம்பிளான லஞ்சு தான். சாதம், ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், தயிர், அவ்வளோதான். மோர் இன்னும் உரையில. காலையில் ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் தான். இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இதுவும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இனிமேல் எல்லாத்தையும் இருந்த பொருளாக அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு, கொஞ்சம் ஜாமான்லாம் இருந்தது அதுவும் எல்லாம் விளக்கி வச்சுட்டேன். அவ்வளோதான். இதோட இந்த விளாக் முடியுது. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.